அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10 நிமிஷத்தில் தித்திக்கும் சுவையில் சோளமாவு ஹல்வா ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்லாம் வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 நிமிஷத்தில் தித்திக்கும் சுவையில் சோளமாவு ஹல்வா பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சோளமாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லையே மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் மாவுக்கு 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து கரைக்கும் போது கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், கரைக்க வராது. ஆனால் நம்ம கரைச்சி விட கரைச்சி விட நல்லா ஸ்மூத்தாக நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டாச்சு, கட்டி எதுவுமே இல்லை. இது இப்போ இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நான் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே, அதாவது நம்ம மாவு அளந்து எடுத்தோம்னா அதே கப்லேயே 2 கப் சர்க்கரை சேர்த்துருந்தோம். அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மொத்தமாக 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நெய் வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன், எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சோள மாவு, அதை வந்து எடுத்து சேர்த்துடலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா கீழே வந்து மாவு வந்து படிஞ்சிருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் திக்காகி வரும்போது நம்ம லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஃபஸ்ட்டு கலந்து விடும்போது அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் இப்போ எடுத்து காட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக வந்துடும். அதே மாதிரி இந்த ஹல்வாவுக்கு தண்ணி அளவு நான் சொன்ன மாதிரியே எடுத்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு 3 கப் தண்ணி சேர்த்துருந்தோம். 2 கப் சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாகி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, கெட்டி கெட்டியாக இருந்துச்சுல. இப்போ நம்ம கைவிடாமல் கலந்து விட கலந்து விட நல்லா ஸ்மூத்தாகி வந்துருச்சு. இந்த டைமில் நான் லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிட்டேன். பார்க்குறதுக்கே நல்ல ஒரு கிளாஸி லுக்கில் இருக்குது. அதே மாதிரி கலர் வந்து நீங்கள் பார்க்கும்போது லைட் ப்ரௌனில் தெரியுதுல, ஆனால் எனக்கு வந்து டைரெக்டாக பார்க்கும்போது வந்து நல்ல டார்க் ப்ரௌனில் தெரியுது. இதில் வந்து நம்ம எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்கலை. அதே மாதிரி ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நெய்யும் எண்ணெயும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன்ல, அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
நான் 1 கப் சோள மாவுக்கு 2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து மீடியம் ஸ்வீட்டில் தான் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 2.5 கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது நல்லா டேஸ்ட்டாக நல்லா தித்திப்பாகவே இருக்கும். ஹல்வாவோட பதம் பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டாமல் நம்ம சேர்த்துருக்க அந்த நெய் இருக்குல்ல, அதெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்துச்சுன்னா ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு 6 நிமிஷம் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 4 நிமிஷத்துக்கு நம்ம கை விடாமல் நல்லா கிளறி விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கொஞ்சம் திக்காகி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் அந்த ஹல்வாக்கு வந்து எண்ணெயும் நெய்யும் சேர்த்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் 5 ஸ்பூன் நெய் மட்டுமே எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து 5 ஸ்பூன் நெய் வந்து ஜாஸ்தியாக தெரியுது அப்படின்னா 1 ஸ்பூன் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் 4 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் ஹல்வாவை பொறுத்த வரைக்கும் நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படி சாப்பிடும்போது வலிக்கிட்டு போகும், அப்படி இருக்கும். நான் இப்போ காட்டியிருக்கேன்ல இந்த ஸ்பூனில் தான் 3 ஸ்பூன் நெய் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது மீடியமான ஸ்பூன் தான், டீஸ்பூனும் கிடையாது டேபிள் ஸ்பூனும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹல்வா பாருங்கள் நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 9 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம 1 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இந்த மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். இந்த நட்ஸ் தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கிஸ்மிஸ், டியூட்டி ஃப்ரூட்டி அது கூட சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா திக்காகி வந்திருக்கு. அதே நேரம் கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு ஹல்வா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் ஃபைனலாக 1 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். மீதி கூட 1 ஸ்பூன் நெய் இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். அதே மாதிரி நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஹல்வா செட் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ நல்லா தடவி முன்கூட்டியே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டக்குன்னு வந்து ஹல்வா வந்து அந்த பாத்திரத்துக்கு மாற்ற முடியும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகிடும் அதே பாத்திரத்தில் சூட்டோடு இருந்துச்சு அப்படின்னா. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. சுத்துக்கும் நெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவோம். நான் இன்றைக்கி இந்த தட்டில் தான் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். நான் இதுக்கு தான் மாற்ற போகிறேன். தட்டுக்கு மாற்றும் போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம நெய் எடுத்தோம்னா அந்த ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விட்டுருவோம். அந்த மாதிரி அழுத்தி விடும்போது நம்ம பீஸ் போடுவோம்ல, அப்போ வந்து நல்லா கரெக்டாக வரும். இப்போ நல்லா அழுத்தி விட்டாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1 ஸ்பூன் நெய் வந்து நம்மளுக்கு மீதம் வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. தொட்டு பார்க்கும்போதே நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நாம் வந்து இதை நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட ஹல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் தித்திக்கும் சுவையில் சூப்பரான சோளமாவு ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகள் படியே இந்த ஹல்வா வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்ல எவ்வளோ கிளாஸி லுக்கில் இருக்குன்னு. அதே மாதிரி அந்த ஹல்வா பதமும் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிஜமாவே சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் சாப்பிட்ருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நான் இப்போ காட்டியிருக்கேன்னு இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் அதே மாதிரி இதில் சேர்த்துருக்க இனிப்போட அளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 கப் சோள மாவுக்கு 2 கப் சர்க்கரை சேர்த்துருந்தேன். இது எங்களுக்கு வந்து கரெக்டான இனிப்பில் இருக்குது, அதாவது மீடியமான ஸ்வீட்டில் இருக்குது. நீங்கள் நல்லா தித்திப்பாக சாப்பிடுங்க அப்படின்னா 1 கப் சோள மாவுக்கு 2.5 கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா தித்திப்பாக சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய ஹல்வா ரெசிபிஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஹல்வாவும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.